எனது பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் ஊர் என் கனவு, நிறைய கனவு இருக்குது. அது எனக்கு உண்டான கனவு ஒரு ரெண்டு மூணு கனவு இருக்குது. அது கண்டிப்பாக மாவட்ட நிர்வாகம் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்ம பயிற்சி கலெக்டர் அவங்க சொன்னாங்க, ஒரு நல்ல ஒரு குடிமைப்பணி, அதாவது சிவில் சர்வீஸ் படிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இங்கே ஒரு நல்ல ஒரு பயிற்சி மையம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் மட்டும் பயிற்சி மையத்தை அமைச்சிங்கன்னா எங்கள் ஊர் ராஜாப்பேட்டில் ஒரு கலெக்டர், செட்டிக்கரில் ஒரு கலெக்டர், அதே மாதிரி மாதுப்பட்டியில் ஒரு கலெக்டர், இப்படி எல்லா ஊர்லேயும் கலெக்டர் வருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் பயிற்சி நல்லா கொடுத்தீங்கன்னா, அதாவது கல மாவட்ட ஆட்சியருடைய நேரடி பார்வையில் மாவட்ட ஆட்சியர் வளாகத்திலே ஒரு ரூம் கொடுத்து அங்கே ஒரு நல்ல பயிற்சியாளரை வச்சு நல்ல பயிற்சி கொடுத்தீங்கன்னா, சத்தியமாக சொல்கிறேன், நெசவாளர் காலனியில் ஒரு கலெக்டர், மாதுப்பட்டியில் ஒரு கலெக்டர், எஸ்வி ரோட்டில் ஒரு கலெக்டர் உருவாவாங்க. இன்னும் நல்ல பயிற்சியாளர் கொடுத்து நீங்கள் பயிற்சி கொடுத்தீங்கன்னா, ராமசாமி வீட்டு பையன் கலெக்டரு, குப்புசாமி வீட்டு பையன் கலெக்டரு, சத்தியமாக சாமி சிக்க பூமி சிக்க வருவாங்க. இது உண்மை. அதனால மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தயவுசெய்து சொல்கிறேன், உங்கள் பாதத்தோட்டு வணங்கி கேட்குறேன், நீங்கள் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறீங்க. அதே மாதிரி நம்ம டிஆர்ஓ அம்மாவும் உண்மையிலே உண்மையை பாராட்டணும். அவங்க ஃபோன் போட்டு, நான் இப்போ எங்கே கேரளாவில் ஷூட்டிங்கில் இருந்தேன், ஒரு பதினஞ்சு நாள் கால் ஷீட்டு, அங்கே அங்கேருந்து மேடம் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் தருமபுரி சேர்ந்தவங்க, உங்களை நாங்கள் பாராட்டணும், தயவு செஞ்சு வாங்க அப்படின்னாங்க. அப்போது நான் போய் டைரக்டர்கிட்ட கேட்டேன், ஐயா அந்த மாதிரி போய் ஆகணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு டைரக்டர் சொன்னார், ஐயா ஒரு நாள் ஷூட்டிங் போச்சுன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவாகும், வேஸ்ட்டாக செலவாகும். இல்லை சார், நாலு நாள் சாங் எடுக்கிறீங்க, ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு தான் வேலை, எங்களுக்கு ஒன்றும் வேலை இல்லை, அதனால் அந்த நாலு நாள் இல்லை, ஒரு ரெண்டு நாள் மட்டும் விடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது அது சொல்லி ஒரு சொன்ன உடனே அவர் சரி அப்படியா இருங்க சாயந்தரம் பார்க்கலாம். நான் அப்புறம் சாயந்தரம் மறுபடியும் மாவட்ட ஆட்சியர் என்னை தொடர்பு கொண்டார் தொலைபேசியில், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. என்னையும் ஒரு மனுஷனாக மதித்து மாவட்ட ஆட்சியரே வந்து அழைச்சிருக்காருன்னா, இப்பேற்பட்ட நிகழ்ச்சிக்கு போகலைன்னா அது கண்டிப்பாக நம்முடைய கனவை வந்து சொல்ல சொல்ல முடியாமல் போயிடும். அதனால் என் கனவு கனவை சொல்ல வச்ச மாவட்ட ஆட்சியருக்கும் டிஆர்ஓ அம்மாவுக்கும் நான் அந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆமாம், தயவு செய்து சொல்கிறேன், அந்த பயிற்சி ஆட்சியர் சொன்ன மாதிரி இந்த ஊர்ல மாவட்ட ஆட்சியர் வளாகம் புதுசா இருக்கு. பழைய பில்டிங் ஏதாச்சும் ஒரு ரூம் ஒதுக்கி அதுக்கு ஃபுல் ஏசி போட்டு நல்ல பெரிய பெரிய கல்வியாளர்களை கொண்டாந்து படிக்க வச்சீங்கன்னா சத்தியமா சொல்றேங்க, கல்வியில பின்தங்கி இருக்கிற மாவட்டம் இன்னைக்கு நம்பர் ஒன் மாவட்டமா ஆகும் அப்படிங்கிற நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆமா, தயவு செஞ்சு சொல்றேன், மாவட்ட ஆட்சியர் உங்க பாதம் தொட்டு வணங்கி கேட்கிறேன், இதுக்கு ஒண்ணு மட்டும் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப பின்தங்கிய மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்களாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ் படிச்சவங்க தான் வாத்தியார். எட்டாம் கிளாஸ் படிச்சு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு வாத்தியார். நான் கொடுத்த இடத்துல நடந்தே வருவோம். அப்போ அஞ்சு ரூபாய் எங்கள் அப்பன் கொடுப்பாங்க. அஞ்சு ரூபாய்க்கு பொட்டுக்கல்ல வாங்கி பாக்கெட்டில் போட்டுன்னு அப்படியே நடந்தே வர்றது ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் படித்தோம். ஆ ஆமாம். அப்புறம் அப்படி அந்த ஸ்கூல்லாம் எப்படி தெரியும் இப்போ கல்வித்தரம், ஏன் நாங்கள் படிக்கும்போது கல்வித்தரம் ரொம்ப மோசம். ஏன்னா பின்தங்கிய மாவட்டம், ஓராசிரியர் பள்ளி ஈராசிரியர் பள்ளி, ஒரே வாத்தியார் தான் இருப்பாங்க அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும். அந்த மாதிரி ஸ்கூலில் நாங்கள் வந்து படித்தோம். எங்களுக்கு அந்த படிப்பு படிப்பே இல்லை. மூணாம் கிளாஸ் வந்தால் தான் நாங்கள் இங்கிலீஷே, ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸில் எங்களுக்கு இங்கிலீஷே சொல்லிக் கொடுக்கல. இன்னைக்கு எல்கேஜி படிக்கிற பையன் இங்கிலீஷ் பேசுகிறான். எங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு ஸ்கூலுக்கு இப்படி தாங்க இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க. நாங்கள் படிக்கும்போது வரும்போது ஒரு DO inspection வர்றாங்க கிளாஸுக்கு. ஒரு சரி உங்கள் ஸ்கூலை விசிட் பண்ண வந்துக்கிறேன், ஒரு கிளாஸ் ரூமுக்கு கூட்டு போகணுன்னு ஒரு கிளாஸ் ரூமுக்கு கூட்டு போகிறாங்க. அந்த கிளாஸ் ரூமுக்கு போய் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்க. அந்த கிளாஸ் ரூமுக்கு போய் ஒரு பையனை எழுப்பி, எப்பா ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாரு? நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜனகனுடைய வில்ல உடைச்சது ராமர்னு. ஒரு பையனை எழுப்பி அது DO கேட்குறாரு, ஜனகனுடைய வில்ல உடைச்சது யார்? அந்த பையன் எதிர்த்து ஓட அழுவ ஆரம்பிச்சிட்டான். சத்தியமா நான் உடைக்கல சார், சாப்சிக்கெல்லாம் உடைக்கல சார். என்னையா ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டா சத்தியமா உடைக்கலங்கிறான். யார் யா வாத்தியாரு? கூப்பிடியா வாத்தியாரு. வாத்தியார் வந்தார். ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாருங்க? சார், இந்த பையன் ரொம்ப நல்ல பையன், இந்த வில்லு உடைக்கிறது பெஞ்சு உடைக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டான். பக்கத்து கிளாஸில் பத்து பிரியாணி சாப்பிட்ற பக்ருதின்னு ஒருத்தன் இருக்கான், இந்த பையன் தான் சார் எல்லாத்தையும் உடைப்பான். என்னடா இது, ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாருன்னு கேட்டால் நான் இல்லை நீ இல்லைங்கிறான். யார் ஹெட் மாஸ்டர்? கூப்பிடியா ஹெட் மாஸ்டர். ஹெட் மாஸ்டர் வந்தார். ஜனகனுடைய வில்ல உடைச்சது யாரு? என்ன பள்ளிக்கூடத்தில் நடத்துற? யார் உடைச்சது? சார், வேணும்னா என் சொந்த செலவில் இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு புது வில்லு வாங்கி வச்சிடுறேன். தயவு செஞ்சு கலெக்டர்கிட்ட வில்லு உடைச்சான் பெஞ்சு உடைச்சான்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடாதீங்க, என் பொழப்பு போயிடும். இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல தான் நாங்க படிச்சோம். ஆனா இன்னைக்கு நீங்க படிக்கிற படிப்பு எப்படி தெரியுமா? எல்கேஜி படிக்கும் போதே இங்கிலீஷ் தான். ஆமா, அஞ்சு கிலோ பைய தூக்கின்னு போறான் பையன், தூக்க முடியாம தர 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 தரன்னு இழுத்துன்னு போறான் மண்ணுல.
அப்படி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. விஞ்ஞானம் கையிலே இருக்குதுங்க, செல்போன் ஆச்சுங்களா. நமக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்படி ஒரு இப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பின்தங்கி மாவட்டம் பின்தங்கி மாவட்டம் தான் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து அம்மா டிஆர் அம்மா கை கொடுத்து கேட்டுக்கிறேன், கை கூப்பி கேட்டுக்கிறேன். ஒரு பயிற்சி மையம், குடிமை பயிற்சி மையம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் மாவட்ட ஆட்சியருடைய நேரடி பார்வையில் மிகப்பெரிய வல்லுநர்களை கொண்டு கற்று வச்சீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்தில் வருஷத்துக்கு பத்து கலெக்டர் உருவாவான். இது உண்மை சத்தியம் என்று சொல்லி, அது மட்டும் இல்லைங்க, நெசவாளர் காலனி பக்கம் போனாலும் சரி, அன்சாகரம் பக்கம் போனாலும் சரி, எப்ப பார்த்தாலும் நாங்கள் படிக்கும்போது தடக்காம் படக்கா தடக்காம் படக்கா தடக்காம் படக்கான்னு தறிக்கொட்டாய் ஓடினே இருக்கும். இன்னைக்கு நெசவாளர் காலனி உள்ள போய் பாருங்க, ஏதாச்சும் ஒரு தறிக்கொட்டாய் காட்டுங்க. ஒரு தறிக்கொட்டாய்க்குதா? இல்ல. போண்டா சொல்றான், சோறாக்கி போட்டுங்கிறான், மெஸ்ஸு நிலைமை அப்படி போச்சு. தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி ஒரு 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 முக்கியமான வேண்டுகோள் இந்த கலெக்டர் கலெக்டர் ஐயாவுக்கு சொல்லிக்கிறேன், டிஆர் அம்மாவுக்கும் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி பொன்னாடை பொன்னாடை வடக்கன்கள் தயாரிக்கக்கூடிய பொன்னாடை, வடக்கன்கள் தயாரிக்கக்கூடிய பொன்னாடை, அவங்கள நம்ம வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்க நெசவாளர் செத்துக்கிட்டு இருக்கான் சோத்துக்கு வழி இல்லாம. தயவு செய்து சொல்றேன், கைத்தறி ஆடைகளை அணிவிங்க, பருத்தி ஆடைகளை அணிவிங்க அப்படிங்கிற இந்த நேரத்தில் என் தாழ்மையான கருத்தை நான் முன் வச்சு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.